ஹாய் நண்பர்களே, நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு manifestation technique தான் சொல்லிக் கொடுக்குறேன். ஆக்சுவலி நான் வந்து இந்த manifestation, law attraction இதெல்லாம் நான் ட்ரை பண்ணது கிடையாது. ஆனாலும் இந்த ஒரு விஷயம் நான் செஞ்சு பார்த்தேன், சூப்பரான ரிசல்ட்டு தான் எனக்கு கிடைச்சது. எப்படின்னா, ஊரில் ஒரு என்னோடய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இந்த இதை பற்றி பேசும்போது நான் ஃபஸ்ட்டு வந்து அவளை நக்கல் பண்ணியாச்சு. இதெல்லாம் நடக்குமா, நம்பர் எழுதி வச்ச உடனே உனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் வந்து கடவுள் நம்பிக்கை எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, இயற்கை தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது நான் என்ன நினச்சேன்னா, இந்த manifestation அப்படின்னு வரும்போது ஒரு வைப்ரேஷன் தான். இந்த இயற்கையில் ஒரு இயற்கை தான் கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வரும்போது கண்டிப்பாக அந்த ஒரு இந்த பிரபஞ்சத்தில் ஒரு அலைவரிசை இருக்கும். அதில் நம்மளுக்கு வந்து நம்ம தோட்ஸ் தான் அதோட ஒரு அந்த வைப்ரேஷன் நம்மளுக்கு வந்து நல்லதாக அமையிறதும் கெட்டதாக அமையிறதும் எல்லாமே அதுதான். அந்த ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்போது நான் நீ ட்ரை பண்ணியான்னு கேட்டதுக்கு எனக்கு நடந்ததுனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்போது அவளுக்கு தெரியும் நான் யூடியூப் சேனல் வச்சுருக்குதுன்னு தெரியும். அப்போது அவளுக்கு தமிழில் இது இருக்கங்காட்டி அவளுக்கு ஒன்றும் புரியாது நான் சொல்கிறது எல்லாமே. அதனாலும் அவளை சரி நீ இது வீடியோ ஒன்று போடு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லும்போது, சரி ஃபஸ்ட்டு இது அப்படியே நீ சொன்ன உடனே நான் போட்டால் எனக்கு அது வந்து நம்பிக்கை இல்லை, நான் செஞ்சு பார்க்குறேன், செஞ்சு பார்த்துட்டு அது நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தது. அப்போது இது வந்து 21 டேஸ் தான் செய்யணும் இந்த manifestation. அதாவது ஒரு நம்பர், இந்த நம்பர் நம்ம ஒரு விஷயம் மனசில் நினச்சிட்டு இது நடக்கணும், கண்டிப்பாக இது நடக்கணும், அது நடந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இது வந்து அந்த ஒரு விஷயத்துக்காக மனசில் நினச்சிட்டு இந்த ஒரு நம்பர் நம்ம எழுதணும். இதுதான். இது நம்பர் எப்படி எழுதுறது அப்படின்னு கேட்டால், நம்ம கைவெள்ளையில் இடது கைவெள்ளையில் அந்த மோதிர விரலில் தான் இந்த நம்பர் எழுதணும். அந்த நம்பர் என்னன்னு கேட்டால் 12 12, அதாவது 1212. இந்த நம்பர் நம்ம லெஃப்ட் ஹேண்டில் மோதிர விரலில் நம்ம எழுதணும். இதுதான் இதோட manifestation மெத்தடு. அப்போ அது எப்படி எழுதணும், எങ്ങനെ எழுதணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் நண்பர்களே. அதாவது நம்ம காலையிலே 6 மணிலேருந்து 7 மணிக்கு உள்ளே தான் நம்ம இந்த டைம், இது எழுதுகிற டைம். இந்த டைமில் வந்து நம்ம நடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை மனசில் நினச்சி இது எழுதணும். அதாவது ஒரு பச்சை கலரில் எழுதலாம், நீல கலரில், இந்த ரெண்டு கலரில் ஏதோ ஒரு கலரில் மயில் வச்சு வேணும் நீங்கள் இது எழுதிட்டு நீங்கள் ஒரு 10 மினிட்ஸு இல்லைன்னா ஒரு 20 மினிட்ஸு மனசில் அப்படியே நீங்கள் வந்து அது நினச்சிருங்க. இல்லைன்னா அது ஜஸ்ட்டு அதை நீங்கள் அதை நடக்குது உங்களுக்கு நடக்க வேண்டிய அந்த விஷயம் மனசில் நினச்சிட்டு நீங்கள் இந்த நம்பர் எழுதிடுங்க. நடக்கணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு அது நடந்துருச்சு, அது கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கான்ஃபிடென்ட் லெவலோட அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் அந்த நம்பர் எழுதுங்க. இது வந்து 21 டேஸ் கண்டினியூவாக நீங்கள் காலையில் 6 to 7 7 கண்டிப்பாக எழுதணும். இது குளிக்கணும், நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி எந்த ஒரு கண்டிஷன்ஸும் கிடையாது. இது வந்து manifestation technique. அப்போ அதில் வந்து நம்ம குளிக்கணும், இல்லைன்னா நம்ம வந்து நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு விதிமுறை இல்லை. உங்களுக்கு காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்குள்ளே நீங்கள் இதை மனசில் நினச்சிட்டு அது பாசிட்டிவாக நினச்சிட்டு நீங்கள் எழுதியா மட்டும் போதும். இது வந்து அப்புறம் வந்து நம்ம வீட்டில் வேலையெல்லாம் செய்யும்போது அழிஞ்சு போகுது, அந்த மை வந்து மாஞ்சு போகும். அதெல்லாம் தப்பில்லை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அது போகட்டும். அது துணி துவைக்கிறவங்க இருக்கும், இல்லைன்னா கிச்சனில் வேலை செய்ய பாத்திரம் விளக்கும் போதெல்லாம் ஈரம் விடும்போதெல்லாம் அது வந்து அழிஞ்சு போகுது. அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து கரெக்டாக 6 to 7 காலையில் 6 to 7க்குள்ளே நீங்கள் இந்த நம்பர் உங்கள் லெஃப்ட் ஹேண்டில் மோதிர விரலில் எழுதணும். ஓகே, இது வந்து நான் 21 டேஸ் நான் எழுதி பார்த்துட்டேன். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடச்சது. நான் என்ன ஒரு மனசில் ஒரு விஷயம் நினச்சதோ அது எனக்கு நடந்துருச்சு நண்பர்களே. நான் அப்போ இவள் வந்து என்னோடய ஃப்ரெண்டு இந்த நம்பரை பற்றி என்கிட்ட சொல்லும்போது நான் சொன்னேன், இது நான் ட்ரை பண்ணி எனக்கு இது சக்ஸஸ் ஆக மட்டும்தான் நான் இது வீடியோ போடும் அப்படின்னு சொல்லியிருந்தது. நிறைய பேர் இந்த மாதிரி எல்லாம் வீடியோ போடுறேன். ஆனால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகிருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த நான் வந்து செஞ்சு பார்த்து எனக்கு சக்ஸஸ் ஆகியது மட்டும்தான் நான் இதில் கொடுத்துருக்குது. நீங்களும் நான் எப்படி நினச்சதோ அதே மாதிரி நீங்களும் நினைங்க. எப்படின்னா இது அந்த ஒரு விஷயம் நடந்துருச்சு, அது கிடைச்சதுக்கு எனக்கு அந்த ஒரு கான்ஃபிடென்ட் மைண்டோட தான் நான் இது இந்த நம்பர்ஸு எழுதியது. ஓகே, அந்த 21 டேஸ் நான் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட் பண்ணி இப்போ ஒரு 2 டேஸ் தாண்டிடுச்சு. அப்போது நான் மனசில் நினச்சேன், இது நடக்காத விஷயம், இதை அவள் சும்மா ஏதோ ஒரு மூட நம்பிக்கையில் சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தது நான். ஆனால் கண்டிப்பாக எனக்கு இன்றைக்கி காலையில் எனக்கு இந்த விஷயம் நடந்துருச்சு நண்பர்களே. நான் நினச்ச விஷயம் நடந்துருச்சு. அப்போ அதை பற்றி நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். எந்த விஷயம் நான் நினச்சி எது நடந்தது அப்படின்னு சொல்லி நான் கண்டிப்பாக சொல்கிறேன் நண்பர்களே. அப்போது ஓகே, எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். காலையில் 6 to 7 time ஒரு பச்சை கலர் பென் இல்லைன்னா ஒரு நீல கலர் பென் எடுத்துருங்க. பென் இல்லை, my colour தான் சொன்னேன். பச்சை கலர் my, நீல கலர் my, இது இந்த ரெண்டு மை கலரை ஏதோ வச்சு நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டில் மோதிர விரலில் உள்பக்கமாக எழுதுருங்க. ஓகே, இதுதான் manifestation மெத்தடு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், சக்ஸஸ் ஆகுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.